அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரேகி தாந்திரிக் மாஸ்டர் அன்பு வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்குற மூலிகை வரிசையில் பேய் மிரட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய பெருந்தும்பை அப்படின்னு ஒரு தும்பை செடியினுடைய குடும்ப வகையை சேர்ந்தது இந்த செடி. இதற்கு பேய் மிரட்டி, பேய் விரட்டி, பீனாரி இப்படின்னு சொல்லிட்டு இதுக்கெல்லாம் பேர் இருக்குது. இது ஒரு அற்புதமான மகாலட்சுமி சஞ்சீவினி மூலிகை தான் இது. இந்த மூலிகைகள் மருந்துக்கு அப்படின்னு சொல்கிறதை விட ஆன்மீகத்தில் நிறைய மாந்திரீகம் மற்றும் வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்திகளை விரட்டுவதில் இந்த மூலிகைக்கு அபரீதமான சக்திகள் இருக்குது. இது ஆன்மீகத்தில் நிறைய பேர் பயன்படுத்திகிட்டு இருக்கிறாங்க. இப்பொழுது இந்த பேய்மிரட்டி இலையை பார்க்கலாம். இந்த பேய்மிரட்டி இலை அப்படின்ற பெருந்தும்பை இலைக்கு வந்து இயற்கையாகவே எந்த செடிக்கும் இல்லாத ஒரு உயர்வான தன்மை ஒன்று இருக்குது. என்ன அப்படின்னு சொன்னால், இந்த இலையானது மிக நம்ம நெருப்பு பற்ற வச்சோம்னா அற்புதமாக எரியக்கூடிய தன்மை கொண்டது. இந்த இலைக்கு வந்து அந்த மாதிரி என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், இந்த எரியக்கூடிய மூலப்பொருள்கள் வந்து பெட்ரோல் போல் மூலப்பொருள் வந்து அதனுடைய இலையில் இருக்கிறது தான் இதுக்கு முக்கியமான காரணம். இந்த செடி இயல்பாகவே மிக துர்நாற்றம் வீசக்கூடிய செடியாக இருக்குது. அதனால தான் இதை வந்து பேய் மிரட்டி, பேய் விரட்டி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பேய் மிரட்டி அப்படின்னு சொன்ன உடனே நாம் வந்து பொதுவாகவே பேய்களை விரட்டக்கூடியது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நினச்சிட்ருக்கிறாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. அதாவது நெகட்டிவ் அப்படின்னு சொல்லக்கூடிய எதிர்மறையான சக்திகளை போக்குவதில் இந்த செடி முதன்மையான ஒரு இடத்தை பிடிச்சிருக்கு. பொதுவாக மூலிகைகள் இயல்பாகவே அபரீதமான சக்திகள் கொண்டது. அதுவும் அஷ்டகர்ம மூலிகைகள் அப்படின்னு சொல்லிட்டு 8 அட்டவணை மூலிகைகள், ஒரு அட்டவணைக்கு 8 மூலிகைகள் அப்படின்ட்டு இருக்குது. இது ஒரு அஷ்டகர்ம மூலிகை தான் இந்த பேய் மிரட்டி அப்படின்றதும். வீட்டில் ஏதாவது எதிர்மறையான சக்திகள் அல்லது நமக்கு வந்து நிறைய ஏதாவது பிரச்சனை, உடல் நலம், எதிரிகள் கோளாறுகள் மற்றும் மனநலம், குடும்பத்தில் அடிக்கடி உடல்நிலை சரியில்லாமல் போகிறது, ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா இந்த பேய் மிரட்டியினுடைய தண்டில் இருக்கக்கூடிய குச்சிகளை வீட்டில் போட்டு எரிக்கும் பொழுதோ அல்லது இலைகளை எரிக்கும் பொழுதோ அந்த வாசனையானது ஒரு மகாலட்சுமி தன்மையை ஈர்க்கக்கூடியதாக இருக்கும். இது வந்து இயல்பாகவே எரியக்கூடிய தன்மை அப்படின்றதுனால இது விளக்குக்கு திரியாக போட்டு எரிய வைக்கும் பொழுது மிக அற்புதமாக எரியக்கூடியது. நீங்கள் பாருங்கள், அது திரி ஒரு சாதாரண திரி போட்டு எண்ணெயில் எரிஞ்சால் எந்த அளவுக்கு அது எரியுமோ அதை விட 2 மடங்கு ஜோதி, அதிகமான ஜோதியோட இந்த பேய் மிரட்டியினுடைய இலைகள் வந்து சுருட்டி சும்மா வழக்கில் வந்து எண்ணெயில் துவச்சி நம்ம வந்து எரிய வச்சிட்டோம்னா 24 மணி நேரம் கூட எரியக்கூடியது. அவ்வளவு அற்புதமான தன்மை கொண்டது. இது மட்டும் இல்லாமல் இந்த செடிகளுக்கு வந்து இயல்பாகவே உள்ளே வந்து எரிபொருளுக்குரிய மூலகங்கள், மினரல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, எரிபொருளுக்குரிய தன்மைகள் இருக்கிறதுனால இதை வந்து நம்ம சும்மா ஒரு கொஞ்சோண்டு மேலே லைட்டாக வந்து எண்ணெயை தடவிட்டு, இல்லை ஏதோ ஒரு எண்ணெய், எரியக்கூடிய எண்ணெய், எந்த எள் எண்ணெய், கல் எண்ணெய், இந்த மாதிரி எந்த எண்ணெயாக இருந்தாலும் மேலே வந்து இலைக்கு மேலே கொஞ்சோண்டு லைட்டாக தடவி விட்டுட்டு நம்ம நெருப்பு வச்சோம்னா மிக அற்புதமாக அபரீதமாக சாதாரணமாக ஒரு எரியக்கூடிய பொருளை விட இந்த இலை வந்து இன்னும் அதிக ஜோதியுடன் எரியக்கூடியது. நீங்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறீங்க. அவ்வளவு இந்த ஏதாவது ஒரு வீட்டில் ஒரு நமக்கு எதிர்மறையான விஷயங்கள் நடக்கும் பொழுது இந்த மகாலட்சுமி தன்மை கொண்ட இந்த விளக்குகளை எரிய வைக்கலாம். இது எரியிறதுனால செல்வ வளம் அதிகமாக வர்றதுக்கான ஒரு இதுவும் இருக்குது. ஏன்னா இது வந்து மகாலட்சுமி மூலிகை அப்படின்னு இதுக்கு பேர். இது மட்டும் இல்லாமல் குபேர மூலிகைன்னு கூட சொல்லுவாங்க. அதிகப்படியான பொருளை ஈர்க்கக்கூடிய மூலிகை அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே இது பேய் மிரட்டி அப்படின்ன உடனே நிறைய பேர் பேயை விரட்டக்கூடியது அப்படின்னு நினச்சிருக்கிறாங்க. அப்படி கிடையாது. எதிர்மறையான சக்திகளை வந்து தள்ளிவிட்டு நேர்மறையான சக்திகளை ஆகர்ஷணம் செய்யக்கூடிய ஒரு சஞ்சீவினி மூலிகை தான் இந்த மூலிகை. இந்த மூலிகையை நீங்களும் நீங்கள் வந்து பரீட்சை பண்ணி பார்க்கலாம். இதை வந்து எரிய வச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். மிக அற்புதமாக எரியக்கூடிய இந்த மூலிகையை நீங்களும் பறிச்சுட்டு வந்து இதை செஞ்சு பார்த்தீங்கன்னா தெரியும்.